சிம்பிளாக ஹெல்த்தியாக undralla payasam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதாவது paal kolukattai நம்ம வெல்லத்தில் பண்ண போகிறோம். இது குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம், breakfast டின்னர் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ganesh chaturthi க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கு முதல்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பை கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். உங்களுக்கு டைம் இல்லைன்னா முப்பது நிமிஷம் கூட உங்களுக்கு போதும். இதுக்கப்புறமா ஒரு பேனில் ஒன்றரை கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து நம்ம அரிசி மாவில் தான் பண்ண போகிறோம். ஸோ தண்ணி வேணாம் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் பால், தேங்காய் பால் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நல்லா டேஸ்ட்டுக்காக நாட்டு சர்க்கரையை ஒரு மூணு டேபிள் ஸ்பூனோ இல்லை வெல்லமோ நீங்கள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மட்டும் உப்பு போடுங்க. இப்போ ஒரு கப் அரிசி மாவை நல்லா தூவன மாதிரி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். paal kolukattai அதே மெத்தடு தான். ஸோ மிக்ஸ் பண்ணும்போது என்னாகும் அப்படின்னா நல்ல ஒரு டோ மாதிரி ஃபார்ம் ஆகும், நமக்கு சப்பாத்தி மாவு மாதிரி. தேவைப்பட்டால் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் இல்லைன்னா ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் பேனில் ஒட்டாமல் வந்துடுச்சு நல்லா. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா மூடி வச்சிடலாம். நம்ம மூடி வச்சு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம்னா அதுலேயே நல்லா வெந்துடும். அந்த டைமில் நீங்கள் ஃப்ளேமை வந்து ஆன் பண்ணக்கூடாது, ஆஃப் பண்ணிட்டு தான் மூடி வைக்கணும். அதுக்கப்புறமா கை பொறுக்கிற சூட்டில் இது மாதிரி சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இதிலிருந்து ஒரு நெல்லிக்காய் அளவு பால் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இது எதுக்காக அப்படின்னா நம்ம இந்த undralla payasam திக்னஸ்க்காக நம்ம இதை பண்ணுறோம். அப்படி இல்லைன்னா கூட அரிசி மாவு கூட நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். பட் ஏற்கனவே இது வெந்ததுனால உங்களுக்கு இது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை திக்னஸை கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த மாவு இருக்கிறதுல இதில் வந்து நீங்கள் சின்ன சின்ன பால்ஸாக நீங்கள் பிடிச்சி வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த மாதிரி உருளையாக பிடிக்கலாம், ரவுண்டாக பிடிக்கலாம், தட்டையாக பிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கோங்க. ஒரு பாதி நெல்லிக்காய் அளவுக்கு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேக வச்சு குழந்தைகளுக்கு கொஞ்சம் தேங்காய் போட்டும் கொடுக்கலாம். ஸோ உருண்டைகளாக இல்லைன்னா லைட்டாக சென்டரில் கேவிட்டி மாதிரி பண்ணிட்டு கூட நாட்டு சர்க்கரையை வச்சு நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உருட்டிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக பால்ஸ் வந்து பிடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு மேக்ஸிமமே ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே தான் தேவைப்படும். ஸோ பார்க்குறதுக்கு உங்களுக்கு ப்ரொசீஜர் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். இதில் சுகர் போடாதனால நல்ல ஹெல்த்தியானது கூட. அயன் சத்து அதிகமாக இருக்கிறது. அரிசி மாவு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே தெரியும். இது வந்து gluten free. So weight லாஸ்ன்னு போகும்போது கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் பெருசாக வந்து நாம் ஆயிலில் வந்து ஃப்ரை பண்ண மாட்டோம், நெய்யில் வறுத்து போட மாட்டோம். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் சேர்ந்துருக்கு. அதுவுமே ஹெல்த்தியானது தான். இது மாதிரி ஸ்டிக்கி இல்லாமல் பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போது ஒரு பேனில் ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏன்னா இந்த பால்ஸ் வந்து இதில் வேகணும். நம்ம இதை வந்து ஸ்டீம் பண்ண மாட்டோம். இல்லை உங்களுக்கு ஸ்டீம் பண்ணுற மெத்தட் பிடிக்கும் அப்படின்னா ஸ்டீம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கடலைப்பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பு போட்டுட்டு இது நல்லா சாஃப்டாக வரைக்கும் நீங்கள் வேக வச்சாகணும். அதுக்காக தான் இந்த தண்ணி. இன்கேஸ் உங்கள் உங்களுக்கு இதை வேகும்போது தண்ணி குறைஞ்சிருச்சுன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். பால் உங்கள்கிட்ட நிறைய இருந்துச்சு அப்படின்னா அதுவுமே ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. வெந்ததுக்கப்புறம் மட்டும்தான் நீங்கள் அந்த ரைஸ் பால்ஸை வந்து இதில் போடணும். அந்த paal kolukattai வந்து நீங்கள் போடணும். ஏன்னா இந்த கொழுக்கட்டை வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் தேவைப்படும். ஏன்னா ஆல்ரெடி வெந்தது, ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்க வேணாம். ஸோ அதை வந்து நீங்கள் முக்கியமாக கவனிச்சுக்கணும். இதுலேயே கடலைப்பருப்புக்கு பதிலாக நம்ம ஸ்வீட்டோடு சேர்ந்து மிக்ஸ் ஆகிற மாதிரி எந்த பருப்பு வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். பயிறு போட்டுறாதீங்க, பருப்பு நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு நல்லா வெந்துடுச்சு அந்த கொழுக்கட்டைகள் எல்லாமே. ஸோ மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சோன்னா பர்ஃபெக்டாக வெந்துடும். இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்காக நம்ம நாட்டு சர்க்கரை போடுறோம். நீங்கள் வெல்லம் இருந்துச்சுன்னா வெல்லம் போடலாம், ப்ரௌன் சுகர் போடலாம், கருப்பட்டி நல்லாயிருக்கும். திரும்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஏன் அப்படின்னா அந்த சுகர் சிரப் வந்து அந்த பால்ஸில் இறங்கணும், அதுக்காக தான். அதே சமயம் ரொம்ப நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இந்த பால்ஸை போட்ட உடனே நீங்கள் மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். நான் சொல்கிறது ஸ்டார்டிங்கில். இப்போ நல்லா திக்காயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அரிசி மாவு மிக்சரை வந்து நம்ம இதில் ஊற்றுறோம். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஒரு நல்ல திக்னஸை கொடுக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து கொஞ்சம் சிம்பிளாக பண்ணுவாங்க. கடலை பருப்பெல்லாம் போடுறது கிடையாது. மற்றபடி பால்ஸை வந்து இதே மாதிரி பிடிச்சி ஸ்டீம் பண்ணியோ இல்லை வேக வச்சோ பாலில் போட்டோ சுகர் வெல்லம் போட்டு கொடுப்போம். இப்போ ஏலக்காய் பொடி ஃப்ளேவருக்காக போடணும். தேவைப்பட்டால் நீங்கள் ஜாதிக்காய் போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை கற்பூரம் கூட கொஞ்சம் போடலாம். இப்போ பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாட்டு சர்க்கரையோட கோட்டிங் இருக்கும், உள்ளே வந்து நல்லா வெந்திருக்கும். இப்படி தான் இருக்கணும். ஸோ நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம். கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பாயசம் அப்படிங்கிறதுனால நம்ம பால் ஊ தேவையான அளவு பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இது வந்து எப்பவுமே சொல்கிற மாதிரி நாட்டு சர்க்கரை வெல்லமெல்லாம் போடும்போது பால் ஊற்றும்போது திரிஞ்சிடும் ரொம்ப சூடாக இருந்தால். அதனால நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு பால் ஊற்றுங்க.
இதில் தேவையான அளவு பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் அரை லிட்டர் பால் கூட ஊற்றல. பால் பிடிக்காதவங்க சொன்ன மாதிரி தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க், அப்படி இல்லைன்னா ஓட்ஸ் பால் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். ஓட்ஸ் மில்க் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஓட்ஸை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் வடிகட்டிட்டீங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். பட் ட்ரெடிஷ்னலாக இப்படி தான் பண்ணுறது. நம்ம வெது வெதுன்னு இருக்கும்போது நம்ம பால் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறோம். ஸோ ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதில் முந்திரி திராட்சை எல்லாம் நீங்கள் வறுத்தும் போடலாம். பட் சிம்பிளாகவும் இப்படியும் விட்டுறலாம். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது மாதிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ப்ரொசீஜரில் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.